பெண்கள் போட்டுக்கிற மாலை வந்து மாலை இந்த நுனி முடிஞ்சிருக்கும், இப்படி முடி இல்லாமல் நேராக தொங்குறதுக்கு பேர் தார். இது ஆண்களுக்கு போடுறது. அது என்ன பெருமாளுக்கு மட்டும் போடுறதுன்னு முதல்ல அதை எடுத்து கழுத்துல போட்டுட்டு, பெருமாள் தான் நான் தான் பெருமாள், எனக்கு தான் அது முதல்லன்னு அந்த பக்தியை உரிமையோடு கொண்டாடினாள் பாருங்க. எனக்கு ஆண்டாளை பார்க்குற பொழுது முதல்ல வரக்கூடியது அவளுடைய அந்த கழுத்துல இருக்கக்கூடிய தார் மாலை தான்.
இன்னைக்கு அது வந்து மலரகங்கள்ல ஆண்டாள் மாலைன்னு சொல்லி தான் விற்கிறாங்க.
ஆண்டாள் மாலைன்னே வந்தாச்சு. ஆண்டாள் கொண்டைங்கிறதும் தனி இது. அது போல கிளி அந்த வடிவம், இது எல்லாம் பார்க்கிற பொழுது அந்த ஒரு லட்சணமான ஒரு விஷயம். You should be presentable at any cost. நமக்கு வந்து 1000 கவலை இருக்கலாம், 1000 சங்கடம் இருக்கலாம், உடல் உபாதை இருக்கலாம், அதெல்லாம் வேற. ஒருத்தர் நம்மளை பார்க்குற போது நம்ம வந்து பெருசாக வந்து உலக அழகி ரேஞ்சுக்கு இல்லாட்டியும் நம்ம வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கணும். ஒரு தூய்மையான ஆடை, பகட்டான ஆடை இல்லை, தூய்மையான ஆடையாக இருக்கணும், அதை நேர்த்தியாக உடுத்தி இருக்கணும். ஒரு ப்ரெசன்டபுள் லுக் அப்படிங்கிறது ஆண்டாளை பார்க்குற போது எனக்கு எப்போவுமே தோணக்கூடியது. அந்த சின்ன குழந்தைக்குள்ளே இவ்வளோ ஒரு ஞானம்னா அவள் தாயார் தானே, அப்படிதான் எனக்கு தோணும். ஆண்டாளை பார்க்குற போது எனக்கு அப்படிதான் ஒரு நான் மனசுக்கு பிடித்த ஒரு நெருக்கமான ஒரு தோழி, நேசக்காரி, எப்படி வேணாலும் சொல்லலாம் ஆண்டாள்.